நம் ராமானுஜரே தஞ்சம் சூடி கொடுத்த சுருக்குடி கோதை நச்சியாஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவை நந்தநந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம் ஜெய்ஹிந்த் ஜெய்ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றி ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்து கோ ஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மனவளக்கலை நிபுணர். சார், இன்னைக்கு என்ன சார் சொல்ல போறீங்க ஸ்ரீராம்ல? இது மாதிரி சின்னதாக அப்டேட். சரவணம்பட்டி சிவகுமார் வந்து அதாவது திருச்செந்தூர் அன்னதானத்துக்கு ஆயிரம் ரூபா, மலைமேல் பார்வதி அன்ன அன்னதானத்துக்கு ஆய அன்னப்பிரசாதத்துக்கு ஆயிரம் ரூபா, அதே மாதிரி ஆண்டாள் கோவில் அன்னதானத்துக்கு ஆயிரம் ரூபா, ஸ்ரீரங்க ரங்கநாதர் கோயிலுக்கு ஆயிரம் ரூபான்னு சரவணம்பட்டி சிவகுமார் அண்ணன் ஆயிரம் ஆயிரம் ரூபா அனுப்பிச்சிருக்காங்க. அதே மாதிரி என்னுடைய என்னுடைய உயிர் பெண் தோழி, அதாவது லண்டனில் இருக்கக்கூடிய பிரியா வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா பத்தாயிரரூபா பணம் அனுப்பிச்சிருக்காங்க. அந்த பத்தாயிரம் ரூபாயில் வந்து திருச்செந்தூர் அன்னதானத்துக்கு ரெண்டாயிரம், மலைமேல் போகிறதுக்கு ஆயிரத்தி ஐநூறு. இன்றைக்கி இதை மட்டும் பார்ப்போம். அப்புறம் வந்து கார்த்திக் சென்னையிலேருந்து ஐநூறுரூவா அனுப்பிச்சிருக்காப்புல. அதுக்கப்புறம் வந்து அதை திருச்செந்தூர் அன்னதானத்துக்கு பிரியா லண்டன்லேருந்து ரெண்டாயிரம் ரூபா அனுப்பிச்சிருக்காங்க. அருண் அருண் பொள்ளாச்சி, அவர் என்னுடைய உயிர் நண்பர், அவரும் ஐநூறுரூவா அனுப்பிச்சிருக்காரு. சரவணம்பட்டி சிவகுமார் ஆயிரத்தி ஒரு ரூபா அனுப்பிச்சிருக்காரு. இது திருச்செந்தூர் அன்னதானத்துக்கு. மலைமேல் பார்வதி அன்னதானத்துக்கு அதே மாதிரி மலைமேல் பார்வதி அன்னதானத்துக்கு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அன்னைக்கு வந்து தமிழ் மொழி தமிழ் செல்வி சேலத்தில் ஐநூறுரூவா கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரியா லண்டன் ஆயிரத்தி ரூபா வச்சுருக்காங்க. சரவணம்பட்டி சிவகுமார் ஆயிரம் ரூபா அனுப்பிச்சிருக்காரு. அவ்வளோதான். இன்னும் இதில் யாராவது இருந்தால் சொல்லுங்கள். நிச்சயமாக அன்னதானம் மிக அன்னப்பிரசாதம் மிகப்பெரிய ஒரு ப்ளே பண்ணும், உங்கள் கர்மாவை போக்கக்கூடிய விஷயம். அதாவது வருகின்ற இருபத்தி ரெண்டாம் தேதி வியாழக்கிழமை விஜயவாடா கனகதுர்க்கை போகிறேன். வர்றவங்க நிச்சயமாக வாங்க. அதாவது உங்களுக்கு வந்து ஏசி ட்ரெயினில் தான் போகிறோம். ஃப்ளைட்டில் வரீங்கனாலும் ஃப்ளைட்டில் வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. ஆமாம், விஜயவாடா கனகதுர்க்கை நான் வர்றேன் நூறு சதவீதம். இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வியாழக்கிழமை மத்தியானம் கெ திருச்சியிலேருந்து கிளம்புது வண்டி. அந்த மதுரையிலேருந்து கிளம்புற வண்டியில் நாங்கள் ஏறுறோம். நீங்கள் எங்கெங்கே ஏறணுமோ அங்கங்கே ஏறிக்கலாம். நிச்சயமாக விஜயவாடா கனகதுர்க்கை அடுத்த கட்ட நகர்வு தான். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் வேணும், எனக்கு எதுவுமே கிடைக்கலைங்க, நான் சும்மா உட்காந்துருக்கேங்க அப்படின்னா நீங்கள் விஜயவாடா கனகதுர்க்கை தான் அல்டிமேட் சூப்பர் ஸ்டார். இன்றைக்கி அதை பற்றி தான் வேல்வாசாஸ்திரத்தில் சொல்ல போகிறேன். நீங்கள் நிச்சயமாக பாருங்கள், பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். ஓகேங்களா? சரிங்க சார். இன்றைக்கி ஸ்ரீராமில் நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க சொல்லுங்கள் சார். நிச்சயமாக ஒரு மனிதன் வந்து பெரிய மாற்றம் வரணும் அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய விஷயந்தான். ஒரு பெரிய வாஸ்துப்படி வீடு கட்டிட்டா பணம் கொட்டுமா? கொட்டவே கொட்டாது. நான் சொல்கிறேன், வாஸ்துப்படி பக்கா வாஸ்துப்படி வீடு கட்டிட்டாருப்பா, செம்ம வாஸ்துப்படி வீடு கட்டிட்டார். என் வீட்டுக்காரி சொல்கிறா, என்னம்மாம்மா வந்து படுக்கிற படுத்த ரெண்டாவது நிமிஷம் எப்படி தூங்குறேன்னு தெரியல அப்படிங்கிறா. இதுதான் உண்மை. அப்போ ஒரு மனிதன் முதல்ல என்ன வேணும்? வாஸ்துப்படி. இந்த வாஸ்து யாருக்கு சார் பேசும்? ஹிந்துக்கு பேசுமா, இல்லை முஸ்லீமுக்கு பேசுமா, அல்லது கிறிஸ்டினுக்கு பேசுமா, இல்லை நமக்கு மட்டும்தான் இந்த வாஸ்து பொதுவா, இல்லை நமக்கு இது ஹிந்துக்கு மட்டும்தானா, இல்லை பொதுவானதா வாஸ்து அப்படின்னா பொதுவானது வாஸ்து. பஞ்சபூதங்களை யார் அனுபவிக்கிறானோ பஞ்சபூதத்தை சரியா வச்சு கட்டணும். இப்போ பார்த்தீங்களா கிளைமேட் பார்த்தீங்களா, இந்த கிளைமேட் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் இப்படி தான் இருக்கும். ஏன்னா பூமி வந்து என்ன பண்ணுது அப்படின்னா சூரியனை விட அதாவது ஒம்பது லட்சம் கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. இந்த இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் ஒரு லட்சத்தி அதாவது பதினஞ்சு கோடி கிலோமீட்டர் தள்ளி போகுது. அதனால கிளைமேட் காத்துலாங்காட்டி அஞ்சு டு ஏழு நல்லா சில்லுன்னு இருக்கும், கூலிங்காக இருக்கும். அதாவது மழை பாருங்கள் எப்படி ஆரம்பிச்சிருச்சுன்னு பாருங்கள், இதுதான் உண்மை. அப்போ பூமி தள்ளி போகுது. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா பூமியே ஆன்டி கிளாக் வாய்ஸில் தான் சுற்றுது, கிளாக் வாய்ஸில் கிடையாது. சூரியனை நம்பி தான் நமக்கு எல்லாமே இருக்குது. யாராக இருந்தால் என்ன, நீங்கள் எப்படி வேணாலும் மதத்தை இருங்க, ஆனால் யாரை நம்பி இருக்கு கடவுள்னா ஜீவராசிகள் அனைத்துமே சூரியனை நம்பி தான் இருக்கு. அப்போ சூரியன் தான் நமக்கு முதல் முதல் கடவுள். யாருக்கா இருந்தால் என்ன. அப்போ வாழ்க்கையில நம்ம பெரிய மாற்றம் பண்ணணும். நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம ஒரு சாதாரணமாக இடம் இருக்கும். அப்போ அந்த இடத்துல மூணு வாஸ்து கன்சல்ட் வருவாங்க, நாலு வாஸ்து கன்சல்ட் வந்து போய் பார்த்துட்டு போவாங்க. ஆனால் இந்த மூலமட்டம்னு சொல்லக்கூடிய விஷயத்துல பெரிய லெவலில் பார்க்கணும். எப்படி சார் அப்படின்னு கேட்டால், நம்ம வாஸ்து பூஜை போடுறதுக்கு முன்னாடியே என்ன பண்ணணும்னா மூலமட்டம் எடுத்துடணும். சரி, வாஸ்து பூஜை எங்கே சார் போடணும் அப்படின்னா முதல்ல மனைக்கு மூலமட்டம் எடுக்கணும். இப்போ ஒரு தோட்டமாக இருக்குது, இல்லை மனையாக இருக்குது, எப்படி இருந்தாலும் என்ன பண்ணணும்னா முதல்ல மூலமட்டம் எடுத்து சதுரம் செவ்வகத்தை என்ன பண்ணணும், நம்ம அளவு கான்செப்டை சரி பண்ணி அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மொத்த டோட்டல் இடத்துக்கும் மூலமட்டம் பிடிச்சி வீட்டை திருப்பிடணும். இப்போ இதில் என்ன கஷ்டம்னா, இப்போ நம்மளை அப்பாயின்மெண்ட் போட்டு நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா எனக்கு ஃபீஸ் கொடுக்கணும். ஃபீஸ் கொடுக்காம எப்படி வருவாங்க? ஒருத்தர் வெளியிலேருந்து ஒருத்தர் வர்றாங்க அப்படின்னா, ஒரு ஊரில் இருப்பேன், நேற்று தென்காசி, ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து நான் வந்து தேனி போகிறேன். அப்போ முந்தா நேற்று எங்கே இருந்தேன்னா ஒரு ஊரில் இருந்தேன். அப்போ ஒரு ஊர்லேருந்து ஒரு ஊராக டோல் வந்து ஆயிரம் ரூபா வருது. உண்மையாக சொல்கிறேன், டோல் ஆயிரம் ரூபா. பெட்ரோல் போட்டால் எப்படி மூணாயிரம் ரூபாய்க்கு போகணும், இல்லை நாலாயிரம் ரூபாய்க்கு போகணும். டிரைவருக்கு இருக்கார் ரெண்டாயிரம் ரூபா சம்பளம். ஒரு நாள் வண்டியில் ஏறினா ரெண்டாயிரம் ரூபா சம்பளம். அப்போ எல்லாம் ஃபீஸ் இல்லாமல் எப்படி செய்ய முடியும்? அப்போ நாம் நம்மளாக இருந்தாலும் ஃபீஸ் உண்டு, யாராக இருந்தாலும். இப்போ நானே ஒரு ஒரு தடவை ஃபஸ்ட்டு தடவை அப்பாயின்மெண்ட் போட்டேன். இப்போ நம்ம டிராயிங் இன்ஜினியர் போடணும்னா நான் போட மாட்டேன். சென்னையில் ஒரு இன்ஜினியர் டிராயிங் போடுவார். அவர் கிரவுண்ட் ஃப்ளோர்னால் மூவாயிரம் கேட்பார், ஃபஸ்ட் ஃப்ளோர்னால் ரெண்டாயிரம் கேட்பார், டியூப்ளெக்ஸ் ஒன்றா ஐயாயிரம் ரூபா கேட்பார் அவர் டிராயிங்க்கு. நான் நான் தான் அந்த படத்தை வரைஞ்சி கொடுப்பேன், அதை வச்சு தான் அவர் போடுவார். நான் பேப்பரில் வரைஞ்சி அதை அனுப்புவேன், அவர் எனக்கு போட்டு அனுப்புவார். அந்த பிடிஎஃப்பை மாற்றி நம்ம படிக்க கிடையாது, நம்ம அனுபவம் தான். சரி, அப்போ அவர் ஐயாயிரம் ரூபா ஃபீஸ். யார் ஃபீஸ் இல்லாமல் வேலை செய்வா? இப்போ நம்ம வீடு கட்டுறோம், யாருக்காக வீடு கட்டுறோம்? நம்மளுடைய சந்ததிகளுக்காக வீடு கட்டுறோம். இப்போ இந்த ஃபீஸுக்காக நான் வந்து ஃபீஸ் கொடுத்தா ஐயோ சார் வந்து இருபதாயிரம் கேட்பாரோ, அஞ்சு தடவை வந்தால் ஒரு லட்சம் ஆகுமானா ஒரு கோடி ரூபா போட்டு வீடு கட்டுறீங்கன்னா உங்களுக்கு பக்காவான டிப்ஸு கிடைக்கும். அப்போ செலவில்லாத விஷயம் கிடைக்கும், உண்மை. அப்போ என்ன பண்ணணும்? மனையை முதல்ல என்ன பண்ணணும்? ஒரு சேலத்தில் ஒரு பெரிய என்னுடைய உயிர் நண்பர் தான் அவர். அவர் சூப்பரான இடம், அட்டகாசமான இடத்த பயந்துக்கிட்டு இதெல்லாம் தெருக்குத்து வருது சார், சார் இங்கிட்டு தெருக்குத்து வருது சார், உங்கள் மனம் சரியில்லை சார், வித்துட்டு போகிறாங்க.
உண்மையிலே நான் சொன்னேன், என்னை எதிர்பாராதமாக கூப்பிடுறார் அந்த என் நண்பர் கூப்பிடுறார். என்ன பண்றாரு அப்படின்னா, நான் போனேன். அவருக்கு எப்படி தெருக்கூத்து வருதுன்னா, ஒரு மனையில வந்து நான் வடக்கு பார்த்து ஒரு மனை இருக்கு, இன்னொரு மனை அது எல் மாதிரி இருக்கு, எல் மாதிரி கட் ஆயிருச்சு. எதுனா மனை சுத்தமான மனை. ஒரு தெரு நேராக வந்து அப்படி திரும்புது அவர் மனையிலேயே. அந்த அவர் திரும்புகிற மனையில மேற்குல திரும்பல, நல்லா கேட்டுங்க, நல்லா வந்து பாதி தூரத்துக்கு மேலே வந்து அப்படி திரும்புது, எல் மாதிரி இருக்கு, கட் ஆயிருது. அப்போ அந்த எல் கட் ஆகுது. கிழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு அடி இருக்கு. அதே மே அதாவது கிழக்கில் வந்து தென்வடல் அளவு, கிழக்கில் வந்து தென்வடல் அளவு நூறு அடி இருக்கு. ஐம்பது அடி விட்டதுக்கப்புறம் ஒரு அறுபது அடி விட்டதுக்கப்புறம் திருப்பி என்ன இருக்குன்னா அவருடைய மனை அதே தென்வடல் அப்படியே நூறு அடியாக இருந்தது எழுபது அடியாக மாறுது. அப்போ முப்பது அடி பாதை கட்டாகுது. இது மாதிரி கட்டாயிருச்சு அவருடைய மனை. இப்போ இதுதான் உண்மை. நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. என்னுடைய நண்பர் வீடு இடத்துக்கு போனேன். இது மாதிரி இடத்துல மூணு தடவை நான் வந்து பூஜை போட்டேங்க, நான் அந்த இடத்துல போர் போட்டேங்க. ஒருத்தர் வந்து பார்த்து இந்த தெருக்கூத்து வருது ஏயா கட்டுறேன்னாரு. இங்கிட்டேருந்து ஒரு தெரு வருது, இங்கே ஒரு பூஜை போட்டேங்க, கட்டாகுதுங்க, என்ன சார் பண்ணுறது அப்படின்னு கேட்குறாரு. நான் சொன்னேன், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் உருப்படியான காரியம்னு இந்த மனதான். எப்படி சார் இந்த மனை போய் நல்லா இருக்குங்கிறீங்க அப்படிங்கிறீங்களா? நீங்களே பாருங்களேன், கிழக்கால சைடில் தென்வடல் அளவு தென்வடல் அளவு நூறு அடி இருக்கு. அதே மேற்கால சைடில் தென்வடல் அளவு எழுபது அடி இருக்கு. முப்பது அடி பாதை வருது. இது எவ்வளோ? ஐம்பது அடி விட்டதுக்கு அப்புறம் மீதி இடம் அவரோட இடம் ஃபுல்லாக இருக்கு. அது வந்து ஒரு இரநூறு அடி வரும்னு வச்சுக்கோங்க. ஐம்பது அடி போயிருச்சு. அதுக்கப்புறம் நூற்றம்பது அடி அந்த மாதிரி மனை. இது வந்து எப்படின்னா, இது அவருக்கு இறைவன் கொடுத்த வரம். சார் இந்த மனையை நீங்கள் எப்படி சார் மாற்றுவீங்க அப்படின்னு முதல்ல என்ன சொன்னேன்னா, மனையில் கொஞ்சம் கிராஸ் இருக்குது, தென்கிழக்கு கொஞ்சம் லேசாக வளர்ந்துருக்கு, தென்மேற்கு லேசாக கட்டாயிருக்கு, அப்புறம் வடமே வடகிழக்கு லேசாக வளர்ந்துருக்கு, சும்மா ஒரு ஒரு அடி ரெண்டு அடி மூணு அடி அந்த வித்தியாசத்தில் இருக்குது. நேராக மூலம் மட்டும் அவர் நாலு இன்ஜினியரை கூப்பிட்டு வந்து பெரிய பெரிய ஜாம்பான்லாம் கூப்பிட்டு வந்து அளந்து பார்த்தாரு. இது என்ன சார் இப்படி இருக்குது, இதெல்லாம் வேஸ்ட்டு சார், இந்த மனையெல்லாம் நீ வீடு கட்டினா ஜெயிக்க முடியாது சார். அப்போ அவர் பாருங்க, நம்மளை அமைப்பாக நிச்சயமாக கூப்பிட்றாரு, அவருக்கு பக்காவாக பிரித்து கொடுக்குறார். எப்படின்னா இதுதான் உண்மை. அதில் வந்து அவர் ஸ்விம்மிங் பூலோட கட்டுறாரு வீடு. எதோட கட்டுறாரு? ஸ்விம்மிங் பூலோட கட்டுறாரு. ஸ்விம்மிங் பூல் போடலாமா சார்? போடலாம். ஏன் போட முடியாது? ஸ்விம்மிங் பூல் போடலாம் சார். எனக்கு வீட்டுக்கு ஸ்விம்மிங் பூல் வேணும் சார். ஸ்விம்மிங் பூல் வேணும்னா நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, அதுக்கு தகுந்த மாதிரி டிராயிங் பண்ணணும் சார். ஏன்னா அவரோட அந்த மேற்கு சைடில் எவ்வளோ இடம் இருக்குது? மேற்கு சைடில் தென்முட அளவு நூறு அடி இருக்குது, நூற்றம்பது அடி இருக்குது. மொத்தம் இரநூறு அடினா கிழமேல் அளவு இரநூறு அடினா ஐம்பது அடி அகலமாக அள அளந்து பிரிஞ்சு போச்சு. மீதி இருக்கிறது என்னாச்சு? நூ நூற்றம்பது அடி எழு குறைஞ்சிருச்சு, எழுபது அடியாக இருக்குது. அந்த போடலாம் சார், தென்மேற்கில் அழகாக பக்காவாக டிராயிங் போடலாம் சார்ங்கிறேன். எப்படி சார் நீங்கள் போடுவீங்க அப்படின்னா, இந்த எல் மாதிரி வர்ற அந்த தெருக்குத்தை அந்த நேராக வடக்கில் போகிற தெருக்குத்துக்கு நேராக நீங்கள் என்ன பண்ணணும் சார்னா, இங்கே ஒரு இருபது அடி பாதையை போட்டு விட்ருங்க சார். அவ்வளோதான் சார் வேலை. இது தனிமனை, இது தனிமனை சார். எப்படி சார் திரும்ப அப்படின்னா, உங்கள் இடத்துக்கு கிழக்கால மனைக்கு அழகான மேற்கு தெருக்குத்து சார். அதே மாதிரி வடக்கு பார்த்த மனைக்கு அதுவும் தெருக்குத்து சார். ரெண்டு மனையாக பிரித்து விட்ருங்க சார். நடுவில் பாதையை போட்டுவிடுங்க சார். சார் எப்படி சார் இப்படி சொல்கிறீங்களா? அதுக்கப்புறம் பாதையை போட்டு பிரித்து அழகாக வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா, அவருக்கு ஜம்முன்னு ஃபினிஷிங் போட்டு முதல்ல என்ன பண்ணுறேன்னா மனையை சுத்தம் பண்ணுறேன். மனையை என்ன பண்ணுறேன், அதை அழகாக டக்குன்னு நல்லா சக்கரிச்சு இந்த சூன் எல்லாத்தையும் எடுத்து விட்றேன். நாலு மேஸ்திரி அஞ்சு மேஸ்திரி வந்து பார்த்துருக்காங்க, இந்த இடத்துல ப்ளே பண்ண முடியாது சார், எப்படா சார் அப்படிங்கிற நம்ம அந்த இடத்துல போய் அழகாக என்ன பண்ணுறோம், அழகாக நாலாக அப்படியே ஜம்முன்னு எழுபதுக்கு சம்திங் ஒரு அடி ரெண்டு அடி குறைஞ்சி அறுபத்தி ஒம்பது அறுபத்தெட்டுக்கு அந்த நூற்றம்பது நூற்றம்பதுல ஒரு நூற்றி நாற்பத்தாறு, அதில் இருபது அடி பாதை போச்சு, நூற்றி முப்பது அடி கிடைக்குது. அப்போ சார் இந்த தெரு உங்களுக்கு மட்டும்தான் தெரு சார். ஆக்சுவலாக தெரு அதில் அழகாக தென்கிழக்குல அந்த தெருவுலேயே கொண்டு போய் காரை நிப்பாட்டிடுங்க சார். அப்போ தென்கிழக்குல கொண்டு போய் அழகாக காரை நிப்பாட்டி உங்கள் தெருவில் கிழக்கில் உங்களுக்கு தெரு வந்துருச்சு, வடக்கில் நேராக தெருக்குத்து வந்து உங்களுக்கு குத்துது. இந்த மனைக்கு சூப்பர். இந்த மனைக்கே அழகாக நீங்கள் வந்து காம்பவுண்ட் ஃபினிஷிங் போட்டுருங்க, பக்காவாக மண் அடித்து கொட்டி மட்டம் கட்டி ஃபினிஷிங் போட்டுருங்க, இதுவும் சூப்பர். அப்போ இந்த முப்பது அடிக்கு நேராக கேட் வச்சிங்கன்னா உச்ச வாசல் உங்கள் மேற்கு பார்த்த மனைக்கு. அது மேற்கு பார்த்த மனையாக மாற்றியாச்சு, இதை வடக்கு பார்த்த மனை கிழக்கு பணம் மாற்றியா மாற்றியாச்சு. சூப்பர் சார் அப்படின்னாரு. சார் எனக்கு ஸ்விம்மிங் பூல் போகணும் சார். அப்போ என்ன சொன்னேன் அப்படின்னா, ஸ்விம்மிங் பூல் அவர் என்ன பண்ணா தென்கிழக்கையும் சேர்த்து போட்டிருந்தார். மாடியில் ஸ்விம்மிங் பூலை தென்கிழக்குலையும் சேர்த்து போட்டிருந்தார். நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, சார் தென்கிழக்கில் போடக்கூடாது, ஸ்விம்மிங் பூல் போகிறீங்களா உங்கள் மாஸ்டர் பெட்ரூம் அளவுக்கு ஜம்முன்னு மாடியில் போடுங்க சார், மாடியில் ஸ்விம்மிங் பூல் போடலாம் சார். அப்போ மாஸ்டர் பெட்ரூமை இருபதுக்கு இருபதாக மாற்றி அழகாக மேலே வந்து இருபதுக்கு இருபத்தஞ்சா மாற்றி மேலே வந்து அழகாக அந்த ஒரு மாஸ்டர் பெட்ரூம் ஃபுல்லாக ஸ்விம்மிங் பூல் போடுற மாதிரி அட்டகாசமாக டிராயிங் போட்டாச்சு. அப்போ அங்கே குளிக்கிறதுக்கு ரூம் வேணும்னாரு. ஸ்விம்மிங் பூலில் குளிச்சதுக்கப்புறம் ஒரு பாத்ரூம் வேணும், டாய்லெட் வேணும் அப்படின்னாரு. அதே மாதிரி படிக்கட்டு படிக்கட்டு கூண்டு அப்புறம் எப்படி சார் அப்படின்னு சொல்லி அட்டகாசமாக நம்ம பிரிக்கிறோம். அப்போ அப்போ இந்த மனையை பிரிக்க மனையை பார்க்க ஒரு தடவை போனேன், மனையில் மூலமட்டம் அடிக்க ஒரு தடவை போனேன், அப்புறம் கம்பி ஊன்றப்போ ஒரு தடவை போனேன்.
கம்பி ஊன்றப்ப போகணும். மனையை பிரிக்கல நிச்சயமாக போய் தான் ஆகணும். ஏன்னா மூலமட்டம் கட்டினதுக்கப்புறம் மனையில் அந்த மூலமட்டம் கட்டி எல்லாம் அடிச்சாச்சு, குழி பறிச்சதுக்கப்புறம் அந்த கம்பி படி கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்தா, ஏன்னா வடக்கை பார்த்து திருப்பினா, வடக்கு பார்த்து திருப்பினா மகாலட்சுமி கொட்டும் அப்படின்னு சொல்லி திருப்பி விட்ருவாங்க. அப்போ திருப்பினா பெரிய தவறு. அப்போ வடமேற்கு என்ன பண்ணும்? வடமேற்கு வ வளர்ந்துடும், வடகிழக்கு கட்டாயிரும். அப்போ அது பெரிய தவறாக போயிடும். அப்போ கம்பி இருக்கையிலையும் கரெக்டாக இருக்கா, நம்ம அத்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா உங்கள் வாழ்க்கை இது, நம்ம வாழ்க்கை இல்லை. இது என்னுடைய வேலை, நான் ஒரு வேலைக்காரன், உங்களுக்கு ஒரு வேலைக்காரன். வேலைக்காரன் வந்தால் சர்வீஸ் சார்ஜ் உண்டு தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் எல்லாரும் குழப்பின இடத்துல சூப்பரான மனையாக மாத்துறோம். இதுதான் அந்த இடத்துல பார்க்கணும். அப்போ நம்ம எப்படி செய்யணும்? அப்போ அற்புதமாக செய்யலாம். அப்போ அழகா என்ன பண்ண, தென்மேற்கு பெட்ரூம்க்கு மேலே என்ன பண்ண, அழகா சூப்பராக ஸ்விம்மிங் பூல் போட்டேன். அதுக்கு மேலே அழகா அப்படியே வாட்டர் டேங்க் கட்டி அந்த வீட்டுக்கு ஒரு உப்பு தண்ணி த தண்ணி தொட்டி, நல்ல தண்ணி தண்ணி தொட்டின்னு ஜம்முன்னு ரெண்டு பெரிய தொட்டி மேலே போட்டு விட்டாச்சு. அப்போ வீடு நல்லா இடம் பெருசாக இருக்கணும். பார்த்து நீங்கள் சார் என்ன சார் ஸ்விம்மிங் பூல் போடணும்னு சொன்னீங்களே சார், நாங்கள் எங்கே சார் போடுறது அப்படின்னா அதற்கு தகுந்த மாதிரி இடம் இருந்தால் போடலாம். வீட்டுக்குள்ளே நிச்சயமாக ஸ்விம்மிங் பூல் போடாதீங்க. கீழே வந்து வீட்டுக்குள்ளே ஸ்விம்மிங் பூல் போடுறேன் அப்படின்னா அது பயங்கரமான தவறாயிரும். ஏன்னா வடகிழக்கு பள்ளமாக போகல, தென்கிழக்கும் உயரமாக போயிடும், தென்மேற்கும் உயரமாக போயிடும், வடமேற்கும் உயரமாக போயிடும். வீட்டுக்குள்ளே வந்து தண்ணி தொட்டி போடுறது, வீட்டுக்குள்ளே வந்து நீங்கள் வந்து ச ஸ்விம்மிங் பூல் போடுறது, வீட்டுக்குள்ளே வந்து செப்டிக் டேங்க் போடுறது, வீட்டுக்குள்ளே வந்து போர் போடுறது, இதெல்லாம் மிகப்பெரிய தவறான விஷயம். வாழ்க்கையில் நான் சொல்லக்கூடிய பதிவு அற்புதமான பதிவு. உங்கள் வாழ்க்கையில் நல்லா இருக்குன்னா நிச்சயமாக ஒரு வாஸ்து கன்சர்ன் நாலு தடவை வந்து வீடை சரி பண்ணி கொடுத்தாதான் நிச்சயமாக முடியுமே ஒழிய உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். இதுதான் உண்மை. நம்ம பாட்டு நீங்கள் பேசுகிறீங்க, நான் பாட்டு டிராயிங் போட்டு கொடுக்குறேன், அதுக்கப்புறம் நீங்கள் யாரோ நான் யாரோன்னு இருந்தால் எப்படி? வாழ்கிற வாழ்க்கை அற்புதமாக இருக்கணும். வீடு கட்டி சக்குன்னு முடிக்கணும், உள்ளே போகணும், நல்ல விஷயம் நடக்கணும், படுத்தா நிம்மதியாக தூங்கணும், மன நிறைவு மகிழ்ச்சியோடு வாழணும், ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழணும். இதுதான் வாஸ்து. அப்போ வாழ்க்கையில் வாழ்வாங்கு வாழுங்க, செல்வத்தோட வாழுங்க, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமா மச்சான் உறவோட வாழுங்க. பின்னி பிதைந்து வாழும்பொழுது உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாங்க. இன்றைக்கி அற்புதமான இன்னைக்கு எழுபத்தெட்டாம் ஆண்டு சுதந்திர தின வாழ்த்துக்கள் அனைவருக்குமே. எல்லாருமே நம்ம எப்பொழுதுமே பாரத் மாதாக்கு ஜெய், ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம் சொல்லி பழகுங்க. நம்ம இந்தியன் என்று சொல்லடா, உலகத்தில் தலை நிமிர்ந்து நில்லடான்னு அற்புதமான விஷயத்தை சொல்லியிருக்கேன். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்து உதவிய பிரபந்தருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல். வந்தே பாரதம், வந்தே பாரதம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். பாரத் மாதாக்கு ஜெய், ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.